வணக்கம் பாலமுருகன். CAA அதை பற்றி சீமான் ஒரு கண்டன அறிக்கை விட்டிருக்காப்படி. முதல்ல CAAவுக்கும் சீமானுக்கும் என்ன ஜாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். மற்ற எல்லாருமே கடுமையா இந்த பாசிச கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த CAA வந்துட்டு எதிர்க்கும் போது நானும் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு முன்னாடி வந்து அறிக்கை விடக்கூடிய அயோக்கியத்தனமான வேலையை இந்த சீமான் செஞ்சிருக்கா. அப்படி இந்த CAAக்கும் இந்த சீமான் பண்ணியிருக்கக்கூடிய வேலை என்னங்கிறதையும் நாம பார்க்கலாம். இஸ்லாமியர்களையும் ஈழத் தமிழர்களையும் புறக்கணித்து இந்த CAAங்கிறது வந்து மிக மோசமான சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அறிக்கையில வந்திருக்கு. நாம என்ன கேட்கிறோம்னா, இஸ்லாமியர்களை பற்றிய உனது பார்வை என்ன அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம்.
நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இன்னைக்கு வரைக்கும் தனது கட்சியில 14 வருஷமா துவக்கம் கண்டு இன்னைக்கு முடிவை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய இந்த சீமானுடைய கட்சியில இஸ்லாமியர்கள் என்பவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு அவர்களை அணுக வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு வரைக்குமே மாத்தாத ஒரு ஆளு, ஒரு சாத்தானின் பிள்ளைகள் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அனைவருமே என்னன்னு கேட்டீங்கன்னா சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்ன வாய் ஆளுக்கு முன்னாடி இன்னைக்கு ரமலானுடைய முதல் நோன்பு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல CAA கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியில வம்மத்தை எதிர்த்து பேசுவதற்கு கொஞ்சமாவது இவங்களுக்கு யோக்கியதை இருக்கா அப்படிங்கிறத முதல் கேள்வி. ரெண்டாவது, அந்த அறிக்கைக்குள்ள வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கா. அப்படி இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல இவன் ஏத்துக்கிறானா? இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய இந்த சீமானுடைய வாய் முதல்ல ஏத்துக்குதா? உன்னுடைய கொள்கையும் உன்னுடைய கோட்பாடும் ஃபர்ஸ்ட் என்ன? நீ வேற்றுமையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு ஆள் தானா? தந்தி டிவியில வந்து உட்காந்துக்கிட்டு அரபு பேசக்கூடிய இஸ்லாமியன் எப்படி இங்கே வந்துகிட்டு தமிழனாக மாற முடியும்? ரெண்டாவது, பக்கத்தில் இருக்கக்கூடிய திராவிட மொழி பேசக்கூடிய தெலுங்கு, ஆந்திரா, கன்னடா, அதுக்கப்புறம் துளு, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மொழி பேசுறவங்க எல்லாருமே தமிழனுக்கு விரோதி. உனக்கு வந்து மொழி ஆர்வம் இருக்கக்கூடாது, மொழி வெறிதான் இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த எச்ச வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தையை பத்தி பேசுவதற்கு இவனுக்கு கிஞ்சிற்றும் வந்துட்டு முதல்ல தகுதி இருக்கா அப்படிங்கிறதா ரெண்டாவது கேள்வி. மூணாவது வார்த்தை என்ன சொல்லி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது அப்படிங்கிற அந்த ஓனாய் அழுகுதேன் ஆடெல்லாம் நனையுதேன்னு சொல்லிட்டு ஓனாய் ஒப்பரிக்க வைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மத பிரிவினையை வந்து இந்த CAA பேசுதுன்னா, நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு 14 வருஷமா என்ன அரசியல் பேசிட்டு இருக்க? மொழி பிரிவினை அரசியல் பேசிட்டு இருக்க. தமிழை தாண்டி மற்ற எவனுமே எந்த மொழியுமே பேசினாலும் அவன் உனக்கு விரோதி அப்படிங்கிற கட்டமைப்பை 14 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு பக்காவா பிஜேபிக்கு அடியாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுவிட்டு
சீமான் வந்து எந்த இடத்துல அருந்ததிய மக்களை இழிவுபடுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க.
அதுதான் திரும்பவும் இவர்கள் தூய்மை பணி செய்வதற்காகவே ஆந்திராவிலிருந்து வரவழைக்கப்பட்டார்கள்ங்கிற வார்த்தை இருக்குல்ல. பொதுவாக இங்கே தூய்மை பணி யார் செய்வாங்க, தூய்மை பணியாளர்கள் மேலே என்ன பார்வை இருக்கு, தூய்மை பணியாளர்கள் என்றாலே இழிவானவர்கள்ங்கிற பொது புத்தி இருக்கு. பொது புத்தி, அந்த பொது புத்தி இருக்கக்கூடிய அந்த நிலையில நீங்க தூய்மை பணி செய்யத்தான் அங்கிருந்து இங்க வந்தீங்க. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா பேசுவோமே, நீங்க வந்தேரிகள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. அதுதான் அதனுடைய சாராம்சம், அதுதான் அதனுடைய பொருள்.
இல்ல இப்போ அவரு இல்ல இப்போ அவர் வந்து இல்ல அவர்
வெளிப்படையா பேசுவோமே, எங்களை வந்தேரின்னு சொல்றதுக்கு நீங்க என்ன சான்று வச்சு பேசுறீங்க?
இப்ப அறிக்கையில வந்துகிட்டு பெரிய விளக்கண மாதிரி வந்து ஒப்பாரி வச்சிருக்கா. அப்படி மத ரீதியாக எங்களை பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு எப்படி RSS வடநாட்டுல வந்துகிட்டு சமஸ்கிருதத்தை கொண்டுட்டு வந்து இந்தியை கொண்டுட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பன்முக தன்மையில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்தையுமே காணாமல் ஆக்க வேண்டும் அப்படிங்கிற அவங்களுடைய அஜெண்டாவை இங்க தமிழ்நாட்டுல தமிழை தாண்டி மற்ற பன்முகத்தன்மையாக இருந்திருக்கக்கூடிய திராவிட கருத்தியல் இருக்கக்கூடிய மற்ற மொழிகளை தான் பிரிச்சு தமிழை மட்டுமே முன்னிலைப்படுத்தி மற்ற மொழிகளை ஒழித்து கட்டிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழை மட்டும் கொண்டுட்டு வரணும்னு சொல்லி பிற்போக்குத்தனமான மொழிவெறி அரசியலை செய்யக்கூடிய இந்த சீமான் அங்க உட்காந்துக்கிட்டு மதவெறி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். கடைசியா அவன் தன்னையே அறியாத ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டான். யாரும் இங்கே இந்துக்கள் கிடையாது. இந்த CAA கொண்டு வந்ததன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் இந்துக்கள் கிடையவே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் தமிழ், அவர்கள் நேரடியான இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்ப வந்து வசமா மாட்டிக்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் யாருமே இந்துக்கள் கிடையாதுன்னு சொன்னா வேற யார்? அவர்களை எந்த அடிப்படையில் நீ ஃபர்ஸ்ட் பிரிப்ப? இங்கே 100 வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் அவர்கள் மிக தெளிவாக வார்த்தையை சொன்னார்கள். தென்னிந்தியாவில் இருப்பவர்கள் அனைவருமே திராவிடர், திராவிடம்ங்கிற ஒரு கட்டமைப்புகளை தான் கொண்டுட்டு வர முடியும். அவர்கள் எல்லாருமே வந்துகிட்டு தமிழன்னு சொன்னா தமிழுக்குள்ள எல்லா அயோக்கிய பயல்களும் உள்ள பூந்துருவான், அவனை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ உன் இனத்தை அழிப்பதற்கான வேலையை மிக எளிமையா செய்வான். அதனால அவனுக்கு எதிர்ப்பதமான ஒரு கருத்தியல் கொண்டுட்டு வரணும்னா திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டுட்டு வந்தா மட்டும்தான் அதற்கு எதிராக ஆரியம், சமஸ்கிருதம், பார்ப்பான், மொழிவெறி பேசக்கூடிய நம்ம யார் ஆட்டி படைக்க போறாங்கிற அந்த அடையாள கருவியை வந்துகிட்டு அந்த திராவிடம்ங்கிற எழுத்துக்குள்ளதான் கொண்டுட்டு வர முடியும் சொல்லி 100 ஆண்டுகளுக்கு முன்னாவே இந்த வார்த்தைகளை வச்சு கட்டமைக்கப்பட்டு உருவாகி இருக்கக்கூடிய தென் திராவிடம்ங்கிற ஒரு வார்த்தை இலக்கியங்கள்ல கூட பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தை கிட்ட வந்துட்டு இப்போது இங்கே இருக்க CAA கொண்டுட்டு வந்தேன்னா இங்க யாருமே இந்துக்கள் கிடையாதுன்னு சொன்னா நீ சொல்லியிருக்கக்கூடிய பழைய அரசியல் என்னன்னு கேட்டீங்கன்னா குடிவழி தேசியம், குடி தேசியம், ஜாதி தேசியம் அப்படிங்கிற கட்டமைப்புகளை தான் இவங்களை கொண்டுட்டு போகணுங்கிற பக்காவான RSS வேலையை இவன் நம்மளுடைய கையை வச்சு நம்மளுடைய கண்ணை குத்துற மாதிரி சிஏஏவை எதிர்ப்பது போல் சிஏஏவுக்கு மிக தெளிவான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதரவு நிலையை இந்த சீமான்கிற ஒரு அயோக்கிய பைய எடுத்திருக்கா. அப்படி இதுல கேடுகெட்ட எச்ச பொறுக்கித்தனமான ஒரு வேலை இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுங்களுடைய வேலையே மிக தெளிவா இங்க இருக்கக்கூடிய திராவிட முதலமைச்சர்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவனுங்களுக்கு மிக எளிமையா கையில கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம், இவன் பிறப்பால் சைமன் செபஸ்டி ஒரு மலையாளியா இருக்கிறனால இவனுக்குள்ள அந்த மலையாள டிஎன்ஏ எப்பவுமே வெறி எடுத்து ஊறிக்கிட்டு இருக்கும். அந்த வெறி எடுத்து ஊறினதை கொஞ்சம் வாங்கி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவன்கிட்ட இருக்கக்கூடிய கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாம்பிஸுகளுக்கும் அது ஊறி இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் இந்த கம்பேரிசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முந்த முதலமைச்சருக்கு நேர் எதிரான கொம்பு சீவி விடக்கூடிய அந்த கம்பேரிசன் முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா பினராயி விஜயன் அவர்களை தான், தோழரை தான் இங்க கம்பேர் பண்ணி விடுவாங்க. உடனே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு காலையில இவன் அறிக்கை விடும்போதே, கரிகஞ்சி அறிக்கை விடும்போதே சொல்றான், இங்க தமிழ்நாட்டுல எக்காரணத்தை கொண்டும் கொண்டு வந்து விடாதீர்கள் முதலமைச்சரே, ஏற்கனவே ஆண்மை உள்ள முதலமைச்சர் பினராயி விஜயன், மிகவும் வீரியமான முதலமைச்சர் மாநிலம் வந்து கேரளா, அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு எஃபோர்ட் இருக்கா அப்படி இப்படின்னு பேசின வாயி இப்ப வந்து உட்காந்துக்கிட்டு கேரளால எல்லாமே வந்து யாருமே வந்து சிஏஏவை நாங்கள் அமுல்படுத்தவே மாட்டோம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா வந்து பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு. அந்த தில்லு உங்களுக்கு இருக்கான்னு சொன்னா இவனுங்களெல்லாம் எந்த செருப்பை கழட்டி அடிக்கணுங்கிறதா முக்கியமான விஷயம். ஆரம்பத்தில் இருந்தே முதல் முதலில் CAA அப்படிங்கிற ஒரு வார்த்தை முதல்ல அமெண்ட்மெண்ட்டை பாஸ் பண்ணும்போது கடுமையாக எதிர்ப்பு குரல் கொடுத்தது தமிழ்நாட்டில் திராவிடர் கழகமும் அதனுடைய அரசியல் வடிவமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் தான். அதன் பிறகுதான் அந்த அறிவு தெளிவு பெற்று அதுக்கப்புறம் இந்தியாவே வந்து மிகப்பெரிய அளவுக்கு போர்க்கோலம் எடுத்தது. அந்த சிஏஏங்கிற வார்த்தை உள்ள வந்த செகண்ட்லேயே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய அரசியல் வடிவம் திமுகவை என்னமோ போற போக்குல வந்துகிட்டு அவங்க உள்ள விட்ட உடனே இவங்க வந்து சட்டமாக்கி அடுத்த நாளே இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் எல்லாத்தையும் வெளியில பிடிச்சி தள்ளுற மாதிரி இவன் அறிக்கை போடுறானா, இவனை மாதிரி கேடு கெட்ட ஒழுத்த பய வேற எங்காவது இருப்பானா? அப்போ இவனுங்க எல்லாமே நம்ம மக்களுக்கு ஆனவர்கள், நம்ம மக்களுக்கான மாற்று அப்படின்னு நினைக்கிறவன் எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த முட்டாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இவன் வெளியிட்டு இருக்கக்கூடிய, இன்னைக்கு வெளியிட்டு இருக்கக்கூடிய சிஏவுக்கு எதிர்ப்பான அந்த அறிக்கை.
ஆரம்பிக்கலாங்களா?